இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேலில் ஒரு ஏக்கர் ஒன்பது சென்ட் சுத்தமான செம்மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. எம்டி லேண்டு, ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடம் பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இருபது அடி மண்பாதை வழியாக லொக்கேட் ஆகிருக்குங்க. கிராமத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் உடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வீடு நிலம் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் இவரை காண்டாக்ட் பண்ணலாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில் இருந்தே இவர்கிட்ட இருக்குங்க. மினிமமாக ஒரு ஏக்கர் கூட இவர்கிட்ட கிடைக்கும். மேக்சிமமாக நூறு ஏக்கர் வரைக்கும் இவர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகர் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் இருக்குங்க. நீங்கள் நேரடியாகவோ அல்லது வீடியோவில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி தருவார். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கங்கைகொண்டான் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஒன்பது சென்ட் இருக்குது. இது சுத்தமான செம்மண் பூமிங்க, விவசாய நிலம். இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடத்துல இபி சர்வீஸ் எதுவும் இல்லைங்க, போர்வெல்லும் இல்லை, கிணறும் இல்லை. மூன்று பக்கம் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. முப்பத்தி இரண்டு அடி மாநில நெடுஞ்சாலையில் இருந்து ஒன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இருபது அடி மண் பாதை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் செல்லும்படியாக பாதை அமைப்பு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் போர் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சுத்தமான குடிநீர் கிடைக்கும். இந்த இடம் கிழமேற்க அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்திற்கு பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் அனைத்துமே இருக்குங்க. மிக மிக அவசர விற்பனைங்கிறதுனால விலையில் கண்டிப்பாக குறைச்சி தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
மொத்தமாக இந்த இடத்த ஏழு லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிராமத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஏரியாவில் தார் ரோடு முகப்பில் ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஏழு லட்சத்துக்கு தராங்க. செம்மண் நிலங்கிறதுனால மரம் செடி கொடிகள் வைப்பதற்கு அருமையான இடங்க இது. இந்த இடத்த சுற்றிலும் தோட்டங்களே இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.